என் செல்ல குழந்தையே, இன்று இந்த அமாவாசையினுடைய விடியலில் என் குழந்தை இந்த வராகி என்னுடைய வாக்கினை கட்டாயமாக நீ கேட்டாயானால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நல்லது ஒன்று நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு என் வாக்கினை கேட்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எதுவுமே சாத்தியம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நாள் இந்த வராகி உனக்கு கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள். என் பிள்ளையே, அமாவாசை என்பது உன்னுடைய இல்லத்திற்கு முன்னோர்களும் சமீபத்தில் உன்னுடைய இல்லத்திலிருந்து இறந்து போனவர்களினுடைய ஆத்மாக்களும் உன் இல்லத்திற்கு வந்து செல்லக்கூடிய நாள். இந்த நாளில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற சில தேவையற்ற கலக்கங்கள் எல்லாம் நீங்கிவிட வேண்டும். நீ யாரை நினைத்து இத்தனை காலமும் வேதனைப்பட்டாயோ, எந்த ஒரு உறவு உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்து சென்று விட்டதே என்று கண்ணீர் வடித்தாயோ, இன்று அவர்கள் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய இந்த நேரத்தில் என் பிள்ளை நிச்சயமாக இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் நினைப்பது போலத்தான் எல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். சில சமயங்களில் அது ஏமாற்றத்தை கொடுக்கும் பொழுது அதை நாம் மனம் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். என்ன நடந்தாலும் அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதுதான் நம்முடைய பக்குவம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ நினைத்தது போல உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்னவென்று நீ முழு மனதோடு தெரிந்து கொள்ள தயாராக இருந்தாயானால் என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். நம்பிக்கையோடு எடுத்து வைக்கின்ற முயற்சிகள், நீ செய்கின்ற சூழ்நிலைகள், இவை எல்லாமுமே ஒவ்வொரு முறையும் உனக்கு ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. இந்த பாடத்திலிருந்துதான் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றாய். அடுத்தது என்ன, நாம் என்ன செய்ய போகிறோம் என்று யோசித்து யோசித்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் பாதியை தொலைத்ததுதான் மிச்சம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ உன்னை மிகுதியான அளவில் பக்குவப்படுத்தி இருக்கின்றாய். நீ எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ பெற முயற்சிகளை செய்திருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நேரத்திலும் நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல சம்பவங்களை இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். நாம் எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை முதன் முதலாக செய்ய தொடங்கினோமோ அந்த நேரத்தில் உனக்கு தெய்வம் கை கொடுத்தது என்பதனை மறக்காதே. நீ வழி தெரியாமல் நாம் எங்கே செல்வோம், என்ன செய்ய போகிறோம் என்று திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கும் பொழுது இதை செய் என்று உனக்கு அறிவுறுத்தியது தெய்வம் என்பதனை மறக்காதே. நீ வேண்டுமானால் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே பெரிதாக கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். ஏதோ காலம் போன பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம், எங்கே வாழ்க்கை அழைக்கிறதோ அங்கே செல்கிறோம் என்று நீ சொல்லலாம். ஆனால் உண்மையில் தெய்வம் உன்னை எந்த பாதையில் வழிநடத்தி வந்ததோ அந்த பாதை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல பாதை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் சரியாகத்தான் பயணித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நினைத்து முதலில் நீ பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கு மனவேதனையை கொடுத்திருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் நாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக கடந்து வருவோம் என்று உனக்குள் ஒரு மனநிறைவை இந்த வாழ்க்கை கொடுத்தது என்பதனை நீ முதலில் மறக்காதே. அப்படியே யாரும் உன்னை விட்டுவிடவில்லை. இந்த தெய்வங்களும் உன்னை அப்படியே விட்டுவிடவில்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை தெரிந்து புரிந்து அதை தெய்வம் உனக்கு தந்தது என்பதனை நீ ஒரு நாளும் மறுக்க முடியாது. சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க என் பிள்ளை உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் அதுவெல்லாம் சரியான நேரத்தில் தெய்வத்தின் வழிகாட்டுதலோடு உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதில் முதலில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, தெய்வம் எதுவும் கொடுக்காமலா நான் தினமும் உன்னை வந்து சந்தித்து கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் கண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை உன் அம்மா நான் நன்கு அறிவேன். இத்தனை காலமும் நாம் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி வருந்திய என் குழந்தையை, இனி அத்தனையும் ஒரு சேர பெறும் பொழுது நீ வருந்திய விஷயங்களை எல்லாம் மீண்டும் உன்னால் பெற முடியுமா?
நீ வருந்தும் பொழுது உன்னுடைய உடல் நிலையிலும் உன்னுடைய மனநிலையிலும் ஏற்பட்ட மாற்றங்களை மீண்டும் உன்னால் சரி செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதனால் கிடைக்கின்ற நேரத்தில் வாழ்க்கை கொடுக்கின்ற பாடங்கள் என்று சொல்லி எல்லா விஷயங்களையும் தெளிவாக கற்றுக்கொண்டு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து செல்ல எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. உனக்காக இந்த வாழ்க்கை தந்தது அத்தனையும் உனக்கான மனநிறைவு என்பதனை எப்பொழுது ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றாயோ அப்பொழுது நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும். நீ இருந்து பெற நினைக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் கை கூடி வரும். நம்பிக்கையோடு எழுந்து நின்றாயானால் இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஆரம்பத்தில் எந்த ஒரு வேலையை நீ புதிதாக கற்றுக்கொள்வதாக இருந்தாலும் தலையை சுற்றி எங்கோ காட்டுக்குள் விட்டது போல ஒன்றும் புரியாததாகத்தான் தெரியும். ஆனால் எப்பொழுது அதை கற்றுக்கொண்டு அந்த வேலையில் நீ காலூன்றி நிற்கின்றாயோ அப்பொழுது பார், இதைவிட எளிதான வேலை ஒன்று இருக்கிறதா என்று நிச்சயமாக உனக்கு தோன்றும். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் சட்டென்று உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை விடுத்து நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் தெளிவாக செய்து என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் அதை மனதார ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வெற்றி உறுதி என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்கின்ற பயணத்திற்கு எல்லோரும் உனக்கு துணை நிற்பார்கள். உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் என்று எல்லோருமே உனக்கு துணையாக நின்று உன் வெற்றியை உறுதி செய்வார்கள். இன்று அமாவாசை நாளில் உன்னுடைய தெய்வங்களும் சரி, உன்னுடைய முன்னோர்களும் சரி உனக்கு உறுதியாக துணை நின்று உன் வெற்றியை பெற்று கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நாளில் நீ அமாவாசை திதியில் நீ உன் முன்னோர்களை வணங்கும் பொழுது உன் இல்லத்தில் இருக்கின்ற வாசலில் நீ கோலத்தை போட வேண்டாம். ஒருவேளை நான் போட்டுவிட்டேன் அம்மா, ஏனென்றால் அமாவாசை திதி கொஞ்சம் நேரமாகத்தானே தொடங்குகின்றது, அதனால் நான் காலையிலேயே கோலத்தை போட்டுவிட்டேன் என்று சொல்வாயானால் ஒன்றும் கவலை இல்லை. எப்பொழுது இவர்களை வணங்குகின்றாயோ அந்த நேரத்தில் நீ அதனை அழித்துவிட்டு அவர்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். நிச்சயமாக மனதார அவர்கள் உள்ளே வந்து உனக்கு ஆசிகளை வழங்குவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, முன்னோர்கள் வந்து செல்லக்கூடிய இல்லத்தில் அந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் சண்டைகளும் சச்சரவுகளும் தேவையில்லாத குழப்பங்களும் இருக்கக்கூடாது. சத்தமிட்டு கொண்டிருப்பதோ அல்லது கூச்சலிடுவதோ ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வதோ தேவையில்லாத மன கருத்து வேறுபாடுகளை காண்பிப்பதோ இருக்குமானால் வந்த வழியே அவர்கள் சென்று விடுவார்கள் என்பதனை புரிந்து கொள். அமாவாசை நாள்தான் அவர்களுக்கு இங்கு வருவதற்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அது உனக்கான வாய்ப்பும் கூட. இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தரும் என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்கின்ற விஷயங்களை சரியாக செய்தாயானால் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லது உனக்கு நடக்கப் போகின்ற நாளில் எக்காரணம் கொண்டும் அவர்களை விட்டு விடாதே. என் குழந்தையே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நடக்கும் என்று நீ நம்புவாயானால் நான் இருந்து அதனை நடத்தி கொடுப்பேன் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வருகின்ற பொழுது இந்த வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு முன்னேறி வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.